இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கின்றார் என்று நாம் விசுவசிக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூன்று ஆட்களாக ஒரே கடவுள் இருக்கின்றார் என்று நாம் நம்புகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியானவர், இந்த மூன்று ஆட்களுமே ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே திருவுளம் கொண்டவர்கள். இங்கே யார் பெரியவர் சிறியவர் என்பதல்ல, மூவருக்கும் ஒரே வல்லமை ஆற்றல் இருக்கிறது. மூவரும் ஒன்றை விரும்புகிறார்கள். மூவரும் ஒரே விருப்பத்தை கொண்டிருக்கின்றார்கள். இதையும் நாம் நம்புகின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மூவொரு இறைவனை கொண்டுதான் நாம் எல்லா நிகழ்வுகளையும் தொடங்குகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே என்று தான் நாம் ஜெபிக்க தொடங்குகிறோம். சிலுவை அடையாளம் வரைந்து தந்தை, மகன், தூய ஆவியார் என்று சொல்லிதான் எல்லா நிகழ்வுகளையும் நாம் தொடங்குகிறோம்.
இந்த மூவொரு இறைவன் கோட்பாட்டை நாம் எப்படி புரிந்து கொள்வது? பல உதாரணங்களை சொல்லுவார்கள். அவைகளெல்லாம் உதாரணங்கள் தான். இங்கே நம்பிக்கை தான் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது. விசுவாசத்தின் நம்பிக்கையின் உதவி கொண்டுதான் இந்த மூவொரு இறைவன் கோட்பாட்டை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆவி, பனிக்கட்டி, தண்ணீர் இவைதான் தந்தை மகன் தூய ஆவியாருக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லுவார்கள். ஒரு துணியை மூன்றாக மடித்து ஒவ்வொரு மடிப்பையும் தந்தை மகன் தூய ஆவி, ஆனால் ஒரே துணியில் தான் இந்த மூன்று மடிப்பும் உள்ளது என்று சொல்லுவார்கள். இப்படியாக பல உதாரணங்களை இந்த மூவொரு இறைவனை குறித்து விளக்குவதற்கு நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணகம் செல்வதற்கு முன்பாக சொன்னார் சீடர்களை பார்த்து, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று. அந்த மூவொரு இறைவனின் பெயரில்தான் இன்று திருவருள் சாதனங்களை எல்லாம் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், பெற்று கொண்டிருக்கிறோம். மூவொரு இறைவன் இல்லாமல் நாம் எதையும் தொடங்குவதில்லை. எனவே நாம் ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கின்றார் என்பதை விசுவசிக்கிறோம். அந்த மூவொரு இறைவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய முக்கியமான பாடம் ஒற்றுமை. நமக்குள்ளாக எப்படி தந்தை மகனுள்ளும் மகன் தந்தையினுள்ளும் ஆவியானவர் அவர்களுள்ளும் இருக்கிறாரோ அதுபோல அந்த ஒற்றுமை நம்மிடத்தில் இன்று வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்த சகோதரர் சகோதரி என்ற நிலையிலே நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும். அதே போல திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். அப்படி என்றால் திருமுழுக்கு பெறாதவர்கள் எல்லோரும் கடவுளுடைய படைப்புகள் தான். எல்லோரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த இயற்கையையும் உண்டாக்கியவர், அகில உலகத்தையும் எல்லா உயிர்களையும் படைத்தவர் இறைவன் கடவுள். எனவே நாம் ஒற்றுமையாக இருக்கின்ற பொழுதும் எல்லா உயிர்களையும் அன்பு செய்கிற பொழுதும் நாம் மூவொரு இறைவனை பின்பற்றுகிறோம். அவருக்கு நாம் மதிப்பு கொடுக்கிறோம், மரியாதை கொடுக்கிறோம், அவரை நாம் மேன்மைப்படுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்மிடையே ஒற்றுமை இல்லை என்று சொன்னால், நாம் இந்த இயற்கையை அன்பு செய்யவில்லை என்று சொன்னால், நாம் சக உயிர்களை மதிக்கவில்லை என்று சொன்னால், நாம் மூவொரு இறைவனை அவமதிக்கிறோம். ஆம், கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லதென கண்டார்.
நாம் அந்த படைப்பை பேணி பராமரிக்க வேண்டும், அதற்கு காவலாளியாய் இருக்க வேண்டும் என்று பாருங்கள். இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் பணமாக மட்டுமே பார்க்கிறார்கள். மனித உயிர்கள் மிக எளிய வடிவிலே அழித்து ஒழிக்கப்படுகின்றன. இந்த இயற்கை அரும் கொடையாக கொடுத்திருக்கக்கூடியவற்றையெல்லாம் நாம் சுரண்டி கொண்டிருக்கிறோம். எனவேதான் இயற்கை பேரழிவுகள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மூவொரு இறைவனுடைய பெருவிழாவை கொண்டாடக்கூடிய நாம் அந்த தொடக்க கால கிறிஸ்தவர்களைப் போல, மூவொரு இறைவனைப் போல நாம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். நமக்குள்ளாக பல வேறுபாடுகள் இருக்கலாம், வேற்றுமைகள் இருக்கலாம். எல்லாவற்றையும் கடந்து நாம் இணைந்து வாழ வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான குணநலன்களை, பண்பு நலன்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை நேர்மறையாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இணைந்திருங்கள், நீங்கள் கனி கொடுப்பீர்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மூவொரு இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியானவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த மூவரு இறைவனுடைய பெருவிழாவிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து பேணி பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் மூவர் இறைவா, இந்த உம்மிடமிருக்கும் ஒற்றுமை எங்களிடத்தில் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் நாங்கள் எல்லா உயிர்களையும் உம்முடைய படைப்பாக பார்த்து அன்பு செய்யவும் அதை பராமரிக்கவும் நல்ல மனதை தாரும். எல்லோரும் என் சகோதர சகோதரிகள் என்று பார்க்கக்கூடிய நல்ல உயர்ந்த ஆன்மீகத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நோயாளர்களை அன்போடு பரிவோடு கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களுக்கு உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து, வரட்டு வைராக்கியங்களிலிருந்து, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள், நீர் எங்களை ஏற்றுக்கொள்வது போல எங்களோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள மன்னிக்க நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, விபத்துகளிலிருந்து இயற்கை பேரழிவுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருப்பீராக. ஆண்டவரே, எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இந்த ஆன்மாக்களை சேர்த்து கொள்வீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.